கண்டாந்தமா இருந்தா கூட நீங்க ஒதுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இப்ப நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அப்ப ஒரு அல்ட்ரா மாடர்ன், இங்க ஒரு அல்ட்ரா மாடர்ன், ரெண்டு பேரையும் சேர்க்கலாம். ட்ரெடிஷ்னலா இவங்களை வந்து ஒரு ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியில கொண்டு போய் திணிக்க முடியாது. இவங்களை கொண்டு போய் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியில போயிட்டு மாட்டு பொண்ணாயிரு அப்படி இருக்க முடியாது. அந்த இந்த படத்துல ஃபார் எக்ஸாம்பிள் பிகில் பிகில் படத்துல வந்து ஒரு பொண்ணு ஃபுட்பால் விளையாடுற பொண்ணை வந்து பேஷன் ஃபுட்பால்ல இருக்கும். அவங்க கல்யாணம் பண்ணி ஆச்சாரமா வீட்டுல கொண்டு போய் வச்சிருவாங்க. அப்ப போய் அந்த ஐயர் வீட்டு பொண்ணு, அப்ப இவரு போய் கூப்பிட்டு வந்து அவரை விளையாட வைப்பார் இல்லையா? சோ இவங்களை அவங்களோட அவங்கள அவங்களோட ஸ்கோப்ல விடணும். ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ப்ரொடக்டிவா இருப்பாங்க, ரொம்ப கேரிங்கா இருப்பாங்க. ஆனாலும் இவங்க இவங்களாலேயே அந்த வருத்தப்படுற மாதிரி இவங்க மாறிடும். சரியா? இப்ப இதுல சந்திரனை தவிர்த்து மத்த கிரகங்கள் கண்டாந்தத்துல இருந்தாலும் அந்த அந்த டிரான்ஸ்பர்மேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப அந்த கிரகங்கள் வந்து நொறுக்கப்படுது, அது வந்து ஒரு இருகலான பாதையில் போயிட்டு திருப்பி வரணும். அப்ப அந்த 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 பெயின் அது கடக்கணும். அந்த கிராசிங் the pain. அந்த இந்த படத்துல, அந்த புலி படத்துல வந்து ஒரு பெரிய குழாயில வந்து நடந்து வரணும், அங்க இருந்து நீங்க நடந்து வரணும், அப்பதான் நாங்க ஒத்துப்போம் நீ வேதாளம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பேசிக்கா ஒரு வேதாளம் தான், ஆனா அவரு அவர் வேதாளம்னு அவருக்கு தெரியாது. அவர் நார்மலா நடந்து வந்துருவாரு. அப்ப அவர் அது ஒன்றும் செய்யாது. அந்த ஹீட் அவரால் தாங்க முடியும்னா அப்ப அந்த அந்த ஆப்ஜெக்ட் அதை தாங்கக்கூடிய சக்தியில இருக்குதா அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளையே தயார்படுத்திக்கிறோம், நம்மளையே வலிமைப்படுத்திக்கிறோம் அப்படின்னா பல சோதனைகள் தாண்டி பல வேதனைகள் தாண்டி மனசு பக்குவப்பட்டுரும்ல, அதுதான் நம்மளை ஸ்ட்ராங் ஆக்கும்ல. இப்ப எவ்வளவு அடிச்சாலும் இரும்பு வந்து தாங்குற மாதிரி. அப்ப அந்த உலோகம், அப்ப அந்த எந்த எந்த ஸ்பெசிபிக் கிரகம் அந்த இடத்த கிராஸ் பண்ணுது, கோச்சாரத்துல கிராஸ் பண்ணும்போது கூட கோச்சாரத்துல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியை கிராஸ் பண்ணும் பொழுதும் கண்டாந்தத்தை அனுபவிக்கும். அப்ப இந்த கண்டாந்தத்தை அனுபவிக்கும் பொழுது அது எந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த நட்சத்திரத்துக்கு போகுதுன்றதுலதான் இருக்கும். இந்த கண்டாந்தம் மத்த ராசிக்கும் இதுக்கும் என்ன ஸ்பெசிபிக்கா வித்தியாசம்னா, மத்த ராசியில எல்லாம் நட்சத்திரம் வந்து அடுத்த ராசிக்கு பாதத்தை கடன் கொடுத்துருக்கிறோம். அப்ப அப்ப மேக்சிமம் என்ன இருக்கும், இங்க இந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரமே ரெண்டாம் பாதமோ மூணாம் பாதமோ அதுல இருக்கும். இங்க இருக்கிற ஒரு பாதமாச்சும் இருக்கும். அப்படின்னா ராசியை கிராஸ் பண்ணும் பொழுது.